மக்களே, அதிக லோடு அடிக்கிற மாதிரி ஒரு சின்ன லோடு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா படா தோஸ்து, பேருக்கு ஏற்ற மாதிரி பெரிய வண்டிங்க, நிறைய லோடு அடிக்கலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 1 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. வண்டி எடுத்து அப்படியே நீங்கள் ஆன் ரோடு ஓட்டலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் வண்டி, இது வரைக்கும் 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. என்ஜின் சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு. இந்த வண்டிக்கு வெறும் 50,000 மட்டும் நீங்கள் முன்பணம் கட்டினா போதும். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ லோனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், ஆதார் கார்டு, சொந்த வீடு இருந்தால் கம்பல்சரி லோன் பண்ணிக்கலாம். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அண்ணே ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் மெயின் ரோட்டில் மாமாங்கங்கிற இடத்துல இருக்குது. இந்த வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வண்டிக்கு சொல்கிற ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,30,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 50,000 முன்பணம் கட்டினா போதும். ஃபுல் செட்டில்மெண்ட் ஆனோன்னு வண்டியை நீங்கள் தாராளமாக டெலிவரி எடுத்துக்கலாங்க. சூப்பரான வண்டி.